ஆமா, ஜம்மு அண்ட் அந்த காஷ்மீர்ல வந்து அப்படி டிராவல் பண்ணும்போது இந்த அடிச்சு இது ஒரு பெரிய உடல் சிறந்தி பெரிய சம்பவம் நடந்தது. இது எப்போ நடந்தது? 2019. எப்போ நடந்தது? எல்லாம் வேலண்டைன் டே சொல்லி பிப்ரவரி 14 கொண்டாடுறாங்க. நம்ம இந்தியால வந்து அதை வந்து பிளாக் டேவா கொண்டாடுறோம். அது வந்து 2019 பிப்ரவரி 14 காலையில 8:30 மணிக்கு இந்த கான்வாய் போகும்போது அட்டாக் நடந்தது. அங்க பனிமூட்டமா இருந்தது. அந்த கான்வாய் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப சேஃப்டியா போகும். இந்த இடத்துல ஒரு பெரிய தீவிரவாத தாக்கல் நடந்தது. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். சரி, அதுக்கு இந்தியா என்ன பயங்கரமா கவுண்டர் கொடுத்தது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நமக்கு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு யாருன்னா இந்த அட்டாக் பத்தியே சொன்னாங்களா? கிடையாது. இந்தியால வந்து ஏன் அதுக்கப்புறம் வந்து நம்ம கவுண்டர் அட்டாக் எப்படி பண்ணோம்னா, கரெக்டா நம்ம 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து எல்லாமே கிரவுண்ட் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஏர் ஸ்ட்ரைக் எப்படி இது ஃபாலோ பண்ணோம்னா, இந்தியா கிட்ட ஒரு நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கு. டேய் தம்பி, இந்தியாவோட நேவிகேஷன் சிஸ்டம் என்ன?
IRNSS.
IRNS system expansion என்ன?
Indian Digital Navigation
Satellite system, ஜிபிஎஸ்ன்ற மாதிரி இந்தியா வந்து அந்த கார்கில் வாருக்கு அப்புறம் ஒரு வந்து நம்ம வந்து ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சோம். நம்மளோட ஓன் சிஸ்டம் தான் வந்து அந்த நாவிக்ன்றது IRNS கூடிய ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துல ISRO வந்து துல்லியமா வந்து இது ஜெய்ஷ் இ முகமது, என்னது ஜெய்ஷ் இ முகமது என்ற அந்த அமைப்பு வந்து இதுக்கு பொறுப்பேற்றுச்சு, தீவிரவாத அமைப்பு. அந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு எதிர்க்க அந்த இடத்துல வந்து நம்ம ISRO அந்த சேட்டலைட்ல துல்லியமா இவங்களோட கேம்ப், இந்த தீவிரவாதிகள்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி துல்லியமா கண்டறிஞ்சுது. அந்த நேரத்துல ஒரு அது கண்டறிஞ்சதுல இதுல முக்கியமா என்னன்னா, இதை துல்லியமா இன்னொன்னு உளவு தகவல் யார் கொடுத்ததுன்னா, நம்ம இன்னைக்கு வந்து பாக்குறோம், பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது. உலகத்துல நம்பர் 1 உளவுத்துறையான மொசாட் வந்து, மொசாட் இஸ்ரேலோட உளவுத்துறை வந்து நமக்கு இதுக்கு துல்லியமா தகவல் கொடுக்குது. இஸ்ரேலோட உளவுத்துறை பேர் என்ன? மொசாட். மொசாட் வந்து நமக்கு வந்து தகவல் கொடுக்குது, துல்லியமா கொடுத்தாங்க. அதே நேரத்துல மொசாட் வந்து ஏர் ஸ்ட்ரைக்கு நமக்கு வந்து ஒரு மிசைலும் கொடுக்குறாங்க. அந்த மிசைல் என்னன்னா ஸ்பை மிசைல். என்னது? ஷார்ட்டா ஸ்பை ராக்கெட் சொல்லுவாங்க. அந்த ஸ்பை ராக்கெட் என்னன்னா, அதுல ஒரு லொகேஷனை, ஜிபிஎஸ் லொகேஷன் நீங்க செட் பண்ணி அந்த இமேஜ் இது பண்ணிட்டீங்கன்னா, வேற எந்த பிளைட் வந்து அந்த மிசைலை அட்டாக் பண்ணி அதை கவுண்டர் அட்டாக் பண்ணாலும் அது மேனுவர் பண்ணி, மேனுவர்னா ஏமாத்தின்னு சொல்லி மேனுவர் பண்ணி அந்த டார்கெட்டை போய் கரெக்டா அடிக்கக்கூடிய மிசைலை கொடுத்தாங்க. 10 நாள் கழிச்சு நம்ம வந்து அந்த ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து துவங்கணும். நேரா கிட்டத்தட்ட ஒரு 15-18 விமானங்கள் வந்து நம்ம பறந்துச்சு. அதுவும் நம்ம எப்படி அடிச்சோம்னா, அவங்க வந்து அலர்ட் ஆயிட்டாங்க. பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து நம்ம சைட்ல வந்து இந்தந்த பேஸ்ல இருந்து தான் அந்த பிளைட் வந்து ஏறும்னு சொல்லி ஒரு கணக்கு பண்ணாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா, குவாலியர், அந்த குவாலியர்ல இருந்து அது கொஞ்சம் தள்ளி அங்க இருந்து ஒரு பிளைட்டை நம்ம டேக் ஓவர் பண்றோம். அதான் நம்ம அட்டாக் பயன்படுத்த போறோம். ஆனா பக்கத்துல இருக்க பிளைட்டை வந்து நம்ம எடுத்து அந்த அட்டாக்கு போற மாதிரி ஒரு பாவலா காட்டுறோம். அதுக்கப்புறம் இங்க இருந்து ஸ்ட்ரைக் எடுத்துன்னு போய் அவங்க கண்டுபிடிக்கவே முடியல. ராடார்ல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல போட்டு அந்த ஸ்பை மிசைலை வச்சுதான் நம்மளால அடிச்சோம். அது மொசாடு இஸ்ரேல் நமக்கு கொடுத்த உதவினால அந்த இடத்துல இன்னைக்கு வந்து இந்தியா ஏன் இஸ்ரேலுக்கு மோடி சப்போர்ட் பண்றாரு, பிரைம் மினிஸ்டர் சப்போர்ட் பண்றாருன்னா, இஸ்ரேல் வந்து நம்ம பல முக்கியமான இடத்துல இருந்தது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட அந்த தீவிரவாதிகளை அழிச்சோம். ஜெய்ஷ் முகமது கேம்ப் வந்து அழிக்கப்பட்டது. அப்போ உடனே பாகிஸ்தான் திருப்பி கவுண்டர் அட்டாக் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? பண்ணுவாங்க. அவங்க நம்மளோட மிலிட்டரி பேஸை வந்து அட்டாக் பண்றதுக்கு இருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட இருந்தது அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய பிளைட்டு F-15. Flight பேர் என்ன? இப்போ நம்ம மேக் 1 பத்திலாம் நம்ம அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தோம் திருப்பாவை வகுப்புல. அதே மாதிரி F-15 வந்து ஹைலி டெக்னாலஜி பிளைட். இந்தியா கிட்ட இருக்கிறது சுகோயும் இன்னொரு வகையான ஒரு விமானங்கள். இந்த ரெண்டு விமானங்களை வச்சுதான் நம்ம வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்க போறோம். அதே மாதிரி வந்து அவங்க கவுண்டர் அட்டாக் அடிக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், நம்ம இங்க இருந்து பிளைட் அனுப்புறோம். அப்பதான் நீங்க ஒரு விஷயம் டிவில பார்த்திருப்பீங்க, அபிநந்தன் ஒருத்தர் வந்து பிளைட் எடுத்துன்னு போய் உள்ள மாட்டார், ஞாபகம் இருக்குங்களா? இந்தியா எவ்வளவு வலிமையா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் பாகிஸ்தானுக்கு அதுக்கும். அபிநந்தன் என்ன பண்றாங்க, பிளைட் எடுத்துக்கின்னு அந்த இதுக்குள்ள போறாங்க. அப்ப இந்தியா சொல்லுது, அங்க அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் சொல்லுவோம், ஒரு ஒரு நாட்டுக்குள்ள எல்லை, அந்த எல்லையை தாண்டி போகாத அப்படின்னு சொல்றாங்க. அந்த எல்லையை தாண்டி வந்து அபிநந்தன் வந்து அந்த F-15 வந்து எனக்குள்ள லாக் ஆயிடுச்சு, நான் லாக் பண்ணிட்டேன். கம்ப்யூட்டர் லாக் பண்ணுவாங்களே பிளைட் அட்டாக் பண்ணும்போது, நீங்க அந்த கேம்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, கரெக்டா? ஃப்ரீ ஃபயர்ல பாப்பீங்க. அந்த அட்டாக் லாக் பண்ற மாதிரி லாக் பண்ணிட்டு அந்த பிளைட் அடிக்க போறேன்னு சொல்லி உள்ள வந்து அபிநந்தனோட பிளைட் போகுது. அப்ப அந்த F-15 அடி.